My channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எம்டி சால்னா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது பரோட்டா கூட, முட்டை பரோட்டா கூட, அதே மாதிரி சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். கடைகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் மணக்க மணக்க ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த பரோட்டா சால்னா செய்கிறது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சால்னா செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் அது கூட ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிரா இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துனா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, ஆனால் நல்லா செவக்க சுருங்க வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி வெங்காயம் நல்லா சுருங்க வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய சைஸ் நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்து கூட இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி நல்லா மைய வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கும் போது தக்காளி வதங்குறதுக்காக இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்க டைம்ல இப்போ நம்ம இந்த சால்னாக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கீங்க. மிக்சர் ஜாரில் ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் ரெண்டாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகும் சேர்த்துக்கலாங்க. அது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் சீவி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம், ஒரு சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மையம் வதங்கி வந்திருக்கு. தக்காளி இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மசாலாவை கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போதான் இந்த சால்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த மசாலா நல்லா கொதிக்கிற டைமில் இது கூட நம்ம தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
கூடவே காரத்துக்காக முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கீங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்துன மசாலாவும் இப்போ சேர்த்துருக்க அந்த பொடிகள்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி வரணும். ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கொதிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம தேங்காய் விழுது அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் எடுத்திருக்கீங்க. ஒரு மூணு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். இது பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பொ பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு அரை கப் அளவுக்கு துருவன் தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. அந்த தேங்காய் கூட ஒரு பத்து முந்திரி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு குருமா எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை முந்திரி எல்லாம் சேர்த்துருக்கறனால கொதிக்க கொதிக்க நல்லா திக்காய் வரும். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு காரெல்லாம் பத்தலைன்னா மிளகாய்த்தூள் உப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். சைடில் எண்ணெய் பிரிஞ்சு நல்ல சுட சுட எம்டி சால்னா ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான சால்னா. ரோட்டு கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க.
கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை இல்லை புதினா இலை கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துனீங்கன்னா சுவையான ரோட்டு கடை எம்டி சால்னா ரெடி ஆயிருங்க. இது சப்பாத்தி கூட பரோட்டா கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் பரோட்டா கூட தாங்க சாப்பிட போகிறேன். பரோட்டா கூட மட்டும் இல்லைங்க, வெஜ் பிரியாணி கூட, அதே மாதிரி வெஜ் குஸ்கா கூட, கீ ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு இந்த எம்டி சால்னா அருமையான காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான எம்டி சால்னா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.